வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சன்லேருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நான் ரெண்டு வகையான சட்னி செஞ்சு காட்ட போகிறேன். ரெண்டும் பார்த்திங்கன்னா ரோடு கடை சட்னி. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு சொல்லிடுறேன். பொட்டுக்கடலை ஒரு ஐம்பது கிராம், கொஞ்சமாக வறுத்த மல்லாட்டை, சிறிதளவு புளி, இஞ்சி பூண்டு கொஞ்சமாக எடுத்துக்கணும், தேங்காவும் கொஞ்சமாக எடுத்துக்கணும். இதை சட் இது பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு எட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இது பார்த்திங்கனாக்கா நம்ம பச்சை மிளகா வச்சு பொட்டுக்கடலை சட்னி தான் அரைக்கிறதுக்கு இது வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆறு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, ரெண்டு பூண்டு பல், கொஞ்சமாக புளி. ஏன்னா தக்காளி வந்து நம்ம ரெண்டு வச்சுருக்கிறதால புளி கொஞ்சமாக வச்சா போதும். தேவையான அளவு உப்பு. இது பா பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயத்தையும் தக்காளியும் வச்சு ஒரு கார சட்னி, ரெண்டு ரோடு கடை சட்னி மாடலில் நான் தண்ணியாக அரைச்சி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு, சின்னதாக வானல் வச்சுட்டோம். அதில் எல்லாத்தையும் வதக்கிட்டுருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, இது வதக்கும் போதே நம்ம தேங்காய் போட்டுக்கணும். இதெல்லாம் வதக்கி செய்யும்போது இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும், கெடாமல் இருக்கும். அதுதான் வதக்கி செய்கிறோம். எல்லாமே பச்சையாக போட்டு செய்யலாம். ஆனால் பச்சையாக போடும்போது ரொம்ப நேரத்துக்கு சட்னி வராது. இதை நம்ம வதக்கி செய்கிறதால கொஞ்ச நேரம், ஒரு ரெண்டு மணி நேரம் கூட கூடுதலாக நம்ம யூஸ் பண்ணலாம். இதை புளியும் போட்டாச்சு. இப்போ இந்த மல்லாட்டையும் பொட்டுக்கடலையும் இதில் கலந்துக்கலாம். சும்மா ஒரு வதக்கு வதக்கினா கூட போதும். இதை ரொம்ப நேரம் வதக்கணும் இல்லை, இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு கூட கொத்தமல்லி தழையும் போட்டு சும்மா ஒரு வதக்கணும் போடணும். நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ நல்லா தண்ணி கலந்துக்க வேண்டியது தான். ஏன்னா இது ரோடு கடை, பொட்டுக்கடலை வந்து தண்ணி சட்னி. பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம தக்காளி வெங்காயத்தை வச்சு அரைக்க போகிற கார சட்னியும் அரைச்சிட்டு தாளிச்சிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பில் வானல் வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்டு இந்த ஆறு மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கேன். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அப்புறம் தான் தக்காளி போடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கிட்டு இப்போ தக்காளி போட்டுக்குவோம். தக்காளியும் போட்டு இந்த கொஞ்சமாக புளி வச்சுக்கலாம், அதையும் போட்டுக்குவோம். வெங்காய தக்காளியும் வதங்கிட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறுனதும் மிக்சியில் போட்டு எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ சட்னியை தாளிச்சிக்குவோம். கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு உளுத்தம், காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இந்த பொட்டுக்கடலை சட்னியில் இதை நம்ம கொட்டிக்குவோம். இப்போ கார சட்னிக்கு தாளிச்சிக்கலாம்.
கடுகு போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இந்த கடலை பருப்பு போடுறது வந்து கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த சட்னியை சாப்பிடும்போது நம்ம வாயில் போடும்போது நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக கடலை பருப்பு போட்டுருக்கேன். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இது நம்ம கார சட்னிக்கு. ரோடு கடை கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுவையான தண்ணி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. பச்சை மிளகா வச்சு பொட்டுக்கடலை வச்சு அரைச்ச தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுவையான கார சட்னியும் தண்ணி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரோடு கடை சட்னியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அன்னைஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.